மேற்கு வங்கத்தில் பாரதிய ஜனதா கட்சியினர் தாக்கப்பட்டதை கண்டித்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் கண்டன ஆர்ப்பாட்டம். virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் மேற்கு வங்க பாரதிய ஜனதா கட்சியினர் தாக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி தலைமையிலான திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி மூன்றாம் முறையாக ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. இதனைத் தொடர்ந்து அங்கு பிரதான எதிர்க்கட்சியாக உருவெடுத்துள்ள பாரதிய ஜனதா கட்சியினரை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இத்தாக்குதலை திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் தான் நடத்தினார்கள் என பாரதிய ஜனதா கட்சி குற்றம் சாட்டி வந்த நிலையில் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் வேல்முருகன் நேற்று வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி இன்று தமிழகம் முழுவதும் மேற்கு வங்கத்தில் நடத்தப்பட்ட தாக்குதலை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஸ்ரீவில்லிபுத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள காமராஜர் சிலை அருகே திரண்ட பாஜகவினர் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பாரதிய ஜனதா கட்சியினரின் தாக்குதலை கண்டித்தும் மேற்கு வங்க அரசுக்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
பாரத் மாதா கி.
மரியாதைக்குரிய அண்ணன் சோலையப்பன் அவர்களுக்கும் எனக்கு முன்னால் பேசிய
அடுத்த அஞ்சு ஆண்டு கழிச்சு உனக்கு எந்த ஒரு சீட்டும் இல்லாம பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் எத்தனை பேர் உயிரிழந்தாலும் அந்த மாநிலத்தை நாங்கள் கைப்பற்றுவோம் என்று சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மம்தா அரசை கண்டிக்கின்றோம். கைது செய், கைது செய்.
இந்த ஒரு வாய்ப்பை வைத்துதான் அந்த மேற்கு வங்கத்துடைய மக்கள் வந்து இன்று பாரதிய ஜனதா கட்சிக்கு அமோகமான
பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும்.
செய்து கொண்டிருக்கும் எங்கள் அண்ணன் மாவட்ட செயலாளர் ராஜா அவர்கள் இப்போது மம்தா பானர்ஜியை கண்டித்து உரையாற்றுவார்கள்.